வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ரயில்வேயில் எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு பணியிடங்கள். என்னென்ன பணியிடங்கள் என காண்போம். டிக்கெட் மேற்பார்வையாளர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, ஸ்டேஷன் மாஸ்டர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, சரக்கு ரயில் மேலாளர் மற்றும் மேற்பார்வையாளர் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, இளநிலை கணக்கு உதவியாளர் தட்டச்சர் ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு, சீனியர் கிளர்க் தட்டச்சர் எழுநூற்றி முப்பத்தி இரண்டு. கல்வி தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி. இளநிலை கணக்கு உதவியாளர் தட்டச்சர், சீனியர் கிளர்க் தட்டச்சர் பணியிட பணியிடங்களுக்கு பட்டப்படிப்புடன் கம்ப்யூட்டரில் தட்டச்சு செய்யும் திறனும் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிக்க இறுதி நாள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பிக்க இணையதள முகவரி H T T P S slash W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.